श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 90. பாதௌ முராரேஹே சரணம் பிரஜானாம் தயோஸ்ததேவாசி பதாவனி த்வம் சரண்யதாயாஸ்த்வமனன்யரக்ஷா சம்திருஷ்யசே விஸ்ரம பூமிரேகா. பதபதார்த்தம். பதாவனி பாதுகையே, முராரேகே முரண் என்கிற அசுரனுக்கு சத்ருவான பெருமாளுடைய பாதௌ திருவடிகள் பிரஜானாம் ஜனங்களுக்கு சரணம் காப்பாற்றுகிறதாக இருக்கிறது. துவமேவ நீதான் தயோஹோ அந்த திருவடிகளுக்கு தத்து அசி காப்பாற்றுகிறவளாக இருக்கின்றாய். அனன்ய ரக்ஷா வேறு ஒருவரால் காப்பாற்றப்படாமல் இருக்கின்ற துவம் ஏகா நீ ஒருவள்தான் சரண்யதாயாக காப்பாற்றுதல் என்கிற விஷயத்திற்கு விஸ்ரம பூமிகி தங்குகிற இடமாக சந்திருஷ்யசே காணப்படுகிறாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த உலகத்தையே யார் காப்பாத்துறா அப்படின்னா பெருமாள் தான் காப்பாத்துறார். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பெருமாள் தான் எல்லாத்தையுமே உருவாக்கி எல்லாத்தையும் நடத்தி காப்பாற்றி பண்ணிட்டுருக்கார். அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட திருவடியை யார் காப்பாத்துறா அப்படின்னு கேள்வி வரும்போது பாதுகை தான் காப்பாத்துறா. பாதுகா தேவியோட கண்ட்ரோலில் தான் திருவடி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ காப்பாற்றுதல் அப்படின்றது யாரோட முடியறது அப்படின்னா பாதுகையோட தான் முடியறது அப்படிங்கிறார் சுவாமி இந்த ஸ்லோகத்தில். இப்போது பெருமாள் எப்படி இந்த உலகத்தை காப்பாத்துறார் அப்படின்னா அது வந்து அத்திகிரி மகாத்மியத்தில் சித்த சித்தென அப்படின்னு ஒரு பாசுரம், 16 வரியில் ஒரு பாசுரம். அது வந்து சுவாமி வந்து அதை எழுதியிருக்கிற விதமே பெருமாள் எப்படி காப்பாத்துறாருன்றது அந்த பெருமாளோட அந்த அந்த ஆகிருதி பிரம்மாண்டமாக நமக்கு புரியற மாதிரி அந்த பாசுரத்தோட அமைப்பே அப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அதை சேவிக்கிறதே அவ்வளோ ஸ்ராவியமாக இருக்கும். அது அதாவது நம்ம அதை கேட்டாலும் சரி நம்மளே சேவிச்சாலும் சரி அவ்வளோ நன்னா இருக்கும். அது அது வந்து பெருமாளோட ஒரு அந்த அந்த ஒரு பிரம்மாண்டத்தை அந்த ஸ்லோகம் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இல்லாமல் அதோட ரிதமே, அதோட பார்ட் பார்ட்டாக அதோட ரிதமே நமக்கு அப்படி தெரிய வைக்கும். வாஸ்தவத்தில் அந்த ஸ்லோகமானது பெருமாள் எப்படி காப்பாற்றுறார், பெருமாள் எப்பேற்பட்டவருங்கிறத நமக்கு புரிய வைக்கிறது அப்படின்ற அந்த பிரம்மாண்டம் புரியும் அப்படின்னா அடியனுக்கு எப்பவுமே அந்த பாசுரத்தை கேட்கும் போதோ அல்லது சேவிக்கும் போதோ சுவாமியோட பிரம்மாண்டம் தான் எனக்கு அது புரியும். அது வந்து இருபதென் சீர்கழி நெடிலாசிரிய விருத்தம் அப்படின்ற விருத்தத்தில் வருது. அது இந்த மாதிரி தமிழில் விருத்தம், எனக்கு இந்த பேர் கூட படிக்க வரல பாருங்க. இந்த மாதிரி தமிழில் விருத்தம்லாம் இருக்கிறது எல்லாமே நமக்கு தெரியாது. சான்ஸ்கிரிட்டில் தான் சுவாமி அவ்வளோ கண்ட்ரோலா அப்படின்னா கிடையவே கிடையாது. தமிழில் அப்பேற்பட்ட கண்ட்ரோல் அவருக்கு. இந்த ஒரு பாசுரமே போதும் சுவாமி எவ்வளோ பிரம்மாண்டமானவர் நமக்கு புரிய வைக்கிறதுக்கு. இந்த பாசுரத்தை ஒரு தடவை சேவிச்சுள்ளாடியே. ஜென்ரலாகவே எதுக்கு ஸ்ரீமத் பாகவதத்துலேருந்து ராமாயணத்துலேருந்தெல்லாம் ஸ்லோகம் விஷ்ணு புராணத்துலேருந்துலாம் எடுக்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு தடவை நம்ம காதால் கேட்டாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம் வந்து சேரும்னு சொல்லுவாள். அதனால் இது ஒரு ஆடட் வேல்யூவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அடியேன் நிறைய ஸ்லோகங்களோ பாசுரங்களோ முழுக்க சேவிக்கிறது எதுக்குன்னா அதுக்காக தான். ஆக இந்த அத்திகிரி மகாத்மியத்துலேருந்து இந்த பாசுரத்தை ஒரு தடவை சேவிச்சுள்ளாடியேன். சித்த சித்தென விரித்துரைத்தனவனைத் தமைத்துறையும் இறைவனார் சிறிய பெரிய உருவடைய உடலமென நடலமிலதிலகும் நிலையினார் சித்திரத்தெழிலை ஒத்த பத்தரோடு முத்தர் பித்தி எனும் உணர்வினார் சிதைவில் மறை நெறியில் எரிய ஒரு முறைகள் முறிய சிறையறிய நிறைவினார் கத்து விக்கவல கத்து வித்தை வழி கற்றவர் கசைவில் மாயனார் கபிலர் கணசரணர் சுகதர் சமணரர் வழிகள் அழியும் அருள் மொழியினார் கத்திலக்கிலும் அருக்குலத்திலும் அசித்தில் ஒக்கும் ஒரு முதல்வனார் கரணமிடுகடிய 11 இருடிகமும் அடைய முடியும் அடி இருடியார் ஒத்தனைத்துலகும் ஒற்றியொற்றி வரும் இப்பவத்திசையும் இசைவினார் உருவம் அருவமெனும் உலகின் முடகிலதில் உவம இலதிலகு தலைவனார் உத்தமப்படி வகுத்த வித்தைகளில் உத்தரிக்க உணர் குணவனார் உரிய கிரிசைகளில் அரியதொரு விறகு தெரிய விரையும் அவர் பரிவினார் சத்த சத்தெனும் அனைத்தனைத்த வினை தொத்தருக்கவல துணிவினார் சரியும் அளவில் உரியவரை அறிவறிய தமனி நெறி சொருகு விறகினார் தத்துவத்திரள் உதைத்துதைத்தடைவு தத்துவிக்கும் அவர் தலைவனார் தருக உணரும் அவர் சரணமணுக விடலறிய அருள்வரதரடியமே அப்படின்னு இது வரதனை பற்றின பாசுரமாக அவர் சாய்ச்சிருக்கார். இந்த பாசுரத்தோட கடைசி 2 லைன் பார்த்தோன்னா, தருக உணரும் அவர் சரணம் அணுக, பெருமாளோட திருவடியை போய் நம்ம போய் சேவிப்போம். இப்பேற்பட்ட பெருமாள், எப்பேற்பட்ட பெருமாள்ன்றது 16 வரியில் சொல்லியிருக்கார். ஒரு சுருக்கமாக அதோட ஜிஸ்டாக பார்த்துள்ளாடிய சேத்தனம் அச்சேதனங்களை படைப்பவராகவும், அத்தனையும் தன்னோட சரீரமாக கொண்டவராகவும், சித்திரத்தை சுவர் தாங்குவது போல் தன் சங்கல்பத்தினால் எல்லாத்தையும் தாங்கிறவராகவும், மற்ற மதங்கள் எல்லாம் அச்சேதனமே உலகிற்கு காரணம்னு வேதத்துக்கு விருத்தமாக சொல்லும்போது எல்லையற்ற பெருமையுடைய தானே தான் அதுக்கு காரணம்னு ஸ்தாபிச்சவராகவும், பிரம்மமே ஜெகத்காரணம் என்று நிர்தாரணம் பண்ணவராகவும், பிற மதங்களை கண்டிப்பதற்காக ஸ்ரீ பாஞ்சராத்திர சாஸ்திரத்தை வெளியிட்டவராகவும், பஞ்சபூதங்களையும் ஜீவர்களையும் சிருஷ்டித்து அதோட இந்திரியங்களுக்கு காரணமாகவும், சேத்தனரின் விழிப்பு, ஸ்வப்னம், நித்ரை, மூர்ச்சை, மரணம் ஆகிய எல்லா நிலைகளையும் நிர்வகிப்பவராகவும், அப்படி நிர்வகிக்கும் போது கூட அந்தர்யாமியாக இருக்கும்போது கூட எந்த தோஷமும் தனக்கு தட்டாமல் இருப்பவராகவும், மோட்சத்துக்கு சாதனமான பக்தி யோகம், தகர வித்யை, சாண்டில்ய வித்யை, பரவித்யை இவைகளால் உபாசிக்கப்படுபவராகவும், வர்ணாசிரம தர்மத்தை குறவர செய்யணும் அப்படின்னு ஒரு சேத்தனன் முற்படும் போது அவனுக்கு அதை சேர்த்து கொடுப்பவராகவும், அதாவது அதை செய்யறதுக்கு அவனுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறவராகவும், உபாசிப்பவர்களின் சகல கர்மாக்களையும் அழிப்பவராகவும், மோட்சத்திற்கு போகிறதுக்கு தகுந்தவாளாக இருக்கிறவாளோட பிரம்மநாடி வழியில் அவளோட அந்த மோட்சத்திற்கு போகிறதுக்கு அந்த ஆத்மாவை ரெடி பண்ணுறவராகவும், ஆதிவாகிகரை கொண்டு சேத்தனரை சம்சார மண்டலத்தை தாண்டுவித்து பரமபதம் போர்த்துக்கு காரணமாக இருப்பவராகவும் இருந்து, இப்பேற்பட்ட பெருமாள் திரும்பகை இல்லாததான அந்த வைகுண்டத்தை நமக்கு கொடுக்கிறார். அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட சரணம் அணுக திருவடியை போய் நம்ம சேவிப்போம் அப்படின்னு சொல்கிற பாசுரமாக தான் இது அமைஞ்சிருக்கு. இப்பேற்பட்ட பெருமாள் இவ்வளோத்தையும் நிர்வகிக்கிற அந்த பெருமாளோட திருவடியை நம்ம போய் சேர்றோம். ஆக நம்மளை காப்பாற்றுறது யாரு அப்படின்னா பெருமாளோட திருவடி. அந்த திருவடியை காப்பாற்றுறது யாரு அப்படின்னா பாதுகாதேவி தான். ஆக காப்பாற்றுதல்ங்கிறது பெருமாளோட ஃபுல் ஸ்டாப் ஆகிற விஷயம் இல்லை, பெருமாளையும் தாண்டிண்டு பாதுகையோட ஃபுல் ஸ்டாப் ஆகிற விஷயம் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக தலை கட்டுகிறாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.